பாடணும்ட்டு சரிகமப மேடையிலேயே அவர் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையா இருக்கு. கட்டாயமா இருக்கு, எல்லாருக்குமே சான்ஸ் இருக்கு, அவருக்கும் நிறையவே இருக்கு.
உணவுகள் வாங்கி உண்ணும் வாடிக்கை காட்டி விட்டாள் கூச்சம் கொண்டதென்றலா.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா உள்ளம் எல்லாம் உன் பெயர். அவன் காலடி உள்ளே என் கால்களான் சேர்ப்பதும் கண்மூடி நான் சாய்வதும் கனவோ ஓசை வைத்தேன். ஆ, அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன்.
வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் Ruba Prakash. மீண்டும் நாங்கள் பலாலி சர்வதேச விமான நிலையத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். அண்மை காலமாக பல இசை நிகழ்வுகளுக்காக தென்னிந்தியாவிலிருந்து பல இசை பிரபலங்கள் வந்து கலந்து கொள்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றும் சரிகமப பாடகர்கள் மற்றும் சூப்பர் சிங்கர் பாடகர்கள் வருகின்றார்கள். அவர்களை வரவேற்பதற்காக நாங்களும் கலந்து கொண்டிருக்கின்றோம். வாருங்கள், வீடியோக்குள் போகலாம். இங்கே இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த விமான நிலையத்தை பார்வையிடுவதற்கு யாழ் மாவட்டத்தைச் சேர்ந்த 5 பாடசாலைகளைச் சேர்ந்த சிறுவர்கள், ஆசிரியர்கள் வந்திருக்கின்றார்கள். மிக மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவர்கள் அந்த விமானங்களை பார்த்து, விமானத்தை பார்த்து, விமான நிலையத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்ற இந்த பொழுதை பார்க்கும் பொழுது மிக சந்தோஷமாக இருக்கின்றது. முழுமையாக அந்த சந்தோஷத்தை அவர்கள் இந்த விமானத்தை பார்த்து அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற காட்சியை நீங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள்.
ஒரு மியூசிக் ஷோ ஒன்றுக்கு மூன்று ஆர்டிஸ்ட்டை நாங்கள் ரிசீவ் பண்ணுற வந்திருக்கிறோம். இப்போ தான் ஃப்ளைட் லேண்ட் ஆனது, இனி தான் வெளியில் வர போயினோம்.
யார் யாரெல்லாம் தெரியும்?
இந்தியாவிலேருந்து சீதாமல் முகேஷ், அக்ஷயா, மற்றது மேத்தா, மூணு பேரும் வருகிறோம்.
எங்கே நான் இந்த நிகழ்வு நடக்கும்?
இது கருணாய் நெல்லியடி கருணாய் முத்து விநாயகர் கோவிலில் நாளைக்கு எட்டாம் திருவிழா, வேட்டை திருவிழா நடைபெற இருக்கிறது. அப்போ அதுக்கு இந்தியன் ஆர்டிஸ்ட்டை நாங்கள் இன்வைட் பண்ணிக்கிறோம். இன்றைக்கு 3 பேர் வருகிறோம், வந்து நாளைக்கு 2 பேர் வருகிறோம். நல்ல கிராண்டாக இந்த எட்டாம் திருவிழா வழக்கமாகவே கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் நடக்கிறது. அது இந்த முறையும் அப்படி தான் செய்கிறோம். அநேகமாக இந்தியன் ஆர்டிஸ்ட் வர்றபடியாக எல்லோரும் வந்து அதில் கலந்து கொண்டு அதை இந்த அந்த ஷோவில் கலந்து கொண்டு அதை என்ஜாய் பண்ண சொல்லி எல்லாரையும் கேட்டுக்கொள்.
ஆமாம், நாங்கள் இதற்கிடையில் சூப்பர் சிங்கர் ஜூனியர் 8இல் பங்கு பற்றிய நேஹா கிரிஷ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. இன்றைக்கு ருத்ரேஷோட மூத்த விநாயகர் ஆலயத்தில் சாரங்கா இசைக்குழுவில் பாடுவதற்காக வந்திருக்கிறாங்க. அவங்களோட சின்ன ஒரு உரையாடலோடு நாங்கள் சந்திக்கலாம்.
ஸோ எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்களோட சிங்கர், சூப்பர் சிங்கர் நேஹா கிரீஷ் பேசுகிறேன். ஸோ முத்து விநாயகர் டெம்பிளில் நான் பெர்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே மறக்காமல் வாங்க, என்ஜாய் பண்ணலாம்.
ஓடிட்டு வரிகள்.
கண்ணாவன் காலடி உள்ளே என் கால்களான் சேர்ப்பதும், கண்மூடி நான் சாய்வதும், கனவோடு நான் தோய்வதும், கண்ணாவன் காலடி உள்ளே என் கைகளான் தோய்ப்பதும், உள்ளோரு தேன் பாய்வதும், உயிரோடு நான் தேவதும், முத்து பையன் தேநீருண்டு மிச்சம் வைத்த கோப்பைகளும், தங்க கைகள் உண்ணும் போது தட்டில் பட்ட ரேகைகளும், மூக்கின் மேலே முகாமிடும் கோபங்களும், ஓ தித்திக்கதே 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 தித்திக்கதே.
சூப்பராக பாடுறீங்க.
Thank you.
இன்றைக்கு
ரொம்ப நல்லா இருக்கு, என்ஜாய் பண்ணுறேன்.
எப்படியா ஃபுட் எல்லாம் என்ன மாதிரி உங்களுக்கு?
<laughs>
என்ன சாப்பிட்றீங்க இங்க ஸ்பெஷலா?
இன்னே தான் சாப்பிட போனேன் சார்.
என்ன? சரி, நீங்க பாட்டு படிங்க.
இது முருகன் பாட்டு அப்படி பக்தி பாட்டு என்ன பரவாயில்ல.
பக்தி பாட்டு.
என்னடா, நல்லூர் முருகன் வந்து கொடியேறி இருக்குது, நடக்குது திருவிழா. அப்போ ஒரு முருகன் பாட்டு பாடுவாங்க.
முருகனுக்காக.
அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். ஆ, அழகன் முருகனிடம் ஆசை வைத்தேன், அவன் ஆலயத்தில் அன்பு மலர் பூசை வைத்தேன். Thank you.
அப்ப கோயிலுக்கெல்லாம் போதா நல்லூருக்கு இந்த முறை?
ஐடியா இருக்குது அப்போ போகிறதுக்கு. ஓகே ஓகே, நன்றியா.
ஓகே, நன்றி.
ஓகே, இங்கே அக்ஷயா, முகேஷ் மேத்தா ஆகியோர் வந்துட்டாங்க. அவங்கள நாங்கள் welcome பண்ணுவோம். சின்ன ஒரு இன்டர்வியூட அவங்கள சந்திப்போம்.
நீங்க அங்க.
அங்கேயா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
ரொம்ப சந்தோஷம். திருப்பி உங்க எல்லாரையும் பார்க்கறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அடிக்கடி பார்க்கறது சந்தோஷம் உங்களை. அடிக்கடி நீங்கள் ஃப்ரீயா எல்லாம் பாடி கொடுத்துருக்கீங்க, சூப்பரா இருந்தது.
திருப்பி திருப்பி ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
அந்த கண் தெரியாத கலவைகளுக்கெல்லாம் வாழ்த்துக்கள்.
ஆமா, ரொம்ப சந்தோஷம். ரொம்ப
உங்களோட குரல்ல நாங்கள் ஒரு ரெண்டு பாட்டு கேட்போம்.
நாளைக்கு வாங்க, நிறைய பாட்டு கேட்கலாம்.
ரெண்டு வரியில பாடு, ஒரு பக்தி பாடல்.
ரெண்டு வரியில ரெண்டு பாட்டு படிங்க.
ஓகே, முகேஷ் பாடுவார்.
முகேஷ் அவர் ஒரு பாடல், நீங்கள் ஒரு பாடல்.
இல்ல, எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடலாம்.
ரெண்டு பேரும் ஒரு ஒரு பாட்டு படிங்க.
இதுதான் ரெண்டு பேரும், மேதா, மூணு பேரும் ஒரு பாட்டு பாடுங்க.
அங்க மேதாவும் நிக்கிறாங்க.
சேர்ந்து ஒரு பாட்டு பாடு.
வாங்கி போட்ட வெத்தல சிவக்கல சாமி, வாயி முத்தம் கொடுத்தா சிவந்திடு சாமி, சொர்க்கபுரம் போகணும் நல்ல வழி காமி, ஓட்டு தின்ன மேலே தொடங்கட்டும் உறவு, வட்டி கடல் போலே வளரட்டும் வயிறு, கொஞ்ச நேரம் என்ன கொள்ளையா ஐயா, கொஞ்ச நேரம் என்ன கொள்ளையா, சண்டை போறட்டும் இவ சண்டை கோழி, கொஞ்சம் தடவு தடவு இவ சொந்த கோழியா, கைய வச்சா நெஞ்சுக்குள்ளே கிளம்பியா.
சூப்பரா பாருங்க, நித்திர வருது.
சூப்பரா பாடுறாரு, ரொம்ப நல்லா பாடுறாரு. ஆமா, நான் ஆக்சுவலி சரிகம பாக்காவுக்கு வரதுக்கு முன்னாடி நான் இங்க அவரோட 2-3 ப்ரோக்ராம்ல பாடியிருக்கேன். நான் இங்கே அவர் வந்தப்பவே சொல்லியிருக்கேன், அவர் பயங்கரமான டேலண்ட், அவர் கட்டாயமா ஒரு பெரிய மேடையில வந்து பாடணும்ட்டு. சரிகமப மேடையிலேயே அவர் வந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப பெருமையா இருக்கு.
அப்படி டைட்டில் வின்னர் ஆகிற சான்ஸ் இருக்கு அவரு.
கட்டாயமா இருக்கு, எல்லாருக்குமே சான்ஸ் இருக்கு, அவருக்கும் நிறையவே இருக்கு.
முகேஷ் அண்ணா பாடுங்க.
பார்த்து பழகிய 4 தினங்களில் நடை உடை பாவனை மாற்றி விட்டாள். சாலை முனைகளில் துரித உணவுகள் வாங்கி உண்ணும் வாடிக்கை காட்டி விட்டாள். கூச்சம் கொண்டதென்றலா இவளாயுள் நீண்ட மின்னலா, உனக்கேற்ற ஆணாக என்னை மாற்றிக்கொண்டேனே. அவ்வொரு மாலை இளவெயில் நேரம், அழகான இலையுதிர் காலம், சற்று தொலைவிலே அவள் முகம் பார்த்தேன் அங்கே.
சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளம் எல்லாம் உன் பெயரே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா, உள்ளம் எல்லாம் உன் பெயரே சொல்ல சொல்ல இனிக்குதடா முருகா.
சூப்பர். நாளைக்கு அப்ப சரவடி தானே?
ஆமா, கண்டிப்பா வாங்க.
நாங்க வரும்போதே பிளான் பண்ணிட்டு வந்தோம், கட்டாயமா நல்லூர் கோயிலுக்கு போய் பார்க்கணும் அப்படின்னு.
ஒரு விஷயம் டவுட் ஒன்று கேட்கணும் வந்து, நீங்க வந்து சரிகமபால வந்து நீங்க பாடுறீங்களான்னு என்னென்ன வந்து அவ்வளோ இந்த மனப்பாடம் பண்ணி அவ்வளோதுக்கு குயிக்காக பாடுறீங்க வந்து? இப்ப எல்லாருக்கும் வந்து இப்போ சின்ன பிள்ளைய பார்க்க போனாலும் வந்து இது எல்லா பாட்டும் தடக்காம கொள்ளாம நீட்டாக பாடினோம். அது நீங்க மனப்பாடம் பண்ணிக்கொண்டே இருப்பீங்களா டெய்லி? இல்லாட்டி என்னன்றது?
அதுதான். ஸோ ஒரு ரவுண்ட் முன்னாடி நம்மளுக்கு ஒரு 3 days 4 days time இருக்கும். ஸோ அந்த 4 days ஃபுல்லா நம்ம அந்த ஒரே பாட்டியே திருப்பி திருப்பி கேட்டு பிராக்டிஸ் பண்ணி ஆமா.
இருப்பீங்க வந்து.
உங்களுக்கு அந்த பயிற்சி கொடுக்கறதுக்கு மட்டும் ஆட்கள்
இருக்காங்க. ஆமா, மென்டாஸும் இருக்காங்க. ஸோ அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க. லிரிக்ஸும் நம்ம கேட்டு கேட்டு அப்படியே மனப்பாடம் பண்ணி பாடுவோம்.
பாடுறீங்க.
பிடிச்ச விஷயம் பண்றோம்ல, ஸோ அதனால அது வந்துரும்.
அது விரும்பி செய்யறது நல்லா இருக்கு.
அப்ப அதே அக்ஷயாக்கா மேடை நிகழ்ச்சியில பாடகி நீங்க பார்த்து தானே படிக்கிறீங்க?
ஆமா, தப்பு பண்ணிடக்கூடாதுல்ல. அவ்வளவு பெரிய மேடை, அவ்வளவு பேர் பாக்குறாங்க, தெரியாம தப்பு பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக பார்த்து படிக்கிறோம். மத்தபடி
வேற ஏதோ ஒரு இந்த சரிகமப ப்ரோக்ராம் வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ணி முடியக்கு வந்து அவ்வளோ டைம் எடுக்கும். நாங்கள் வந்து பார்க்குறது ஜஸ்ட் ஒரு 1 ஹவருக்குலாம் பார்க்கணும் டிவியில். ஃபுல்லாக வந்து அந்த ஸ்டார்ட் பண்ணி முடியும் மாதிரி அவ்வளோ டைம் பிடிக்கும் அதுக்கு?
ஃபுல் டே ஆகும். காலையில ஒரு 11 o'clock start பண்ணி நைட் ஒரு 11 o'clock வரைக்கும் போகும். ஸோ 12 hours கிட்டத்தட்ட.
வீக்கில் எத்தனை டைம் நடக்கும் அது ஷோ?
ஒரு நாள்.
ஒரு நாள்.
வீக்லி ஏதோ ஒரு நாள் நடக்கும்.
வந்து எவ்வளோ டைம் எடுக்கும் அந்த அந்த எல்லாம் கிளியர் பண்ணி வந்து?
ஓ, ஸோ ஒரு கண்டெஸ்டன்ட்க்கும் இன்னொரு கண்டெஸ்டன்ட்க்கும் நடுவில் ஒரு 10-15 minutes.
10 minutes. ஆமா.
10 minutes.
எங்களுக்கு இதெல்லாம் தெரியாது, நான் லைவாக பார்க்கல தானே எங்களுக்கு.
கட்டாயமா நீங்கள் வந்து முடிஞ்சா நீங்களும் ஷூட்டிங் கூட ஒரு நாள் வந்து பாருங்க. வரலாம்.
நீங்க கூட்டிக்கிட்டு போவீங்கன்னு
அந்த ஒத்துழைப்பை நீங்க வழங்குவீங்களா? ஹெல்ப் பண்ணுங்க.
ஓகே, நன்றி.
இந்த சீசன்ல நீங்க வாய்ஸ் ட்ரைனரா இருக்கிறீங்களா?
இல்ல, ட்ரெயினரா இல்ல, ஜூரியா இருக்கேன். ட்ரெயினரா இந்த சீசன் கேட்டிருந்தாங்க, பட் என்னால போக முடியல. மேபி நெக்ஸ்ட் சீசன் நான் இருப்பேன் நினைக்கிறேன்.
சூப்பர், நன்றியா.
Thank you, thank you so much.